Hello friends, welcome to my channel Distinct Deepa. So எல்லாருக்கும் பொங்கல் நல்வாழ்த்துக்கள். இந்த வீடியோ பார்க்கும்போது எல்லாருமே பொங்கல் செலிப்ரேட் பண்ணி முடிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ அந்த தை மாதத்துலேருந்து உங்கள் எல்லாரோடைய லைஃப்பும் வந்து ரொம்ப சந்தோஷமாக, பயங்கர ஹெல்த்தியாக, ப்ராஸ்பரஸாக எல்லா விதத்துலேயும் நீங்கள் நினச்ச மாதிரி இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நானும் விஷ் பண்ணிக்கிறேன். இன்றைக்கி vlogல நம்ம வீட்டு பொங்கல் celebration தான் உங்களுக்கு நான் காட்ட போகிறேன். ஸோ நம்ம வீட்டில் வந்து பொங்கல் எப்படி வந்து செலிப்ரேட் பண்ணுறோம், என்னென்ன மாதிரி குக்கிங் ப்ரிப்ரேஷன்ஸ்லாம் பண்ணிகிட்ருக்கோம், சுவாமிக்கு என்னென்ன மாதிரிலாம் வந்துட்டு பூஜை பண்ணுறோம் அப்படிங்கிறதுலாம் இன்றைக்கி vlogல நீங்கள் பார்க்க போகிறீங்க. வாங்க vlogக்குள்ளே போகலாம்.
ஸோ தை பொங்கல் அப்படின்னாலே நம்ம எல்லா காய்கறியும் போட்டு தான் வந்து சமையல் பண்ணுவோம். ஸோ இங்கே பார்த்தீங்க அப்படின்னா எல்லா காய்கறியும் வந்துட்டு எடுத்து வச்சு தாளகம் அப்படின்னு சொல்லுவோம், தாளக குழம்பு பண்ணுவோம். இந்த மாதிரி பெருசு பெருசாக கட் பண்ணி, அதுக்கப்புறம் அந்த பக்கம் நீங்கள் பார்த்தது உளுந்து வடைக்காக வந்துட்டு நம்ம வந்து ரெடி பண்ணி வச்சுருந்தோம். இது வந்து பச்சரிசியும் எள்ளும் வறுத்து வச்சுருக்கோம் தாளக குழம்புக்காக. அண்டு புளியை வந்து ஊற போட்டு வச்சுருக்கு. அண்ட் இதுக்கு இந்த பக்கம் வந்து தேங்காய், அதுக்கப்புறம் மிளகா வத்தல், கடலைப்பருப்பு அதெல்லாம் வந்து வறுத்து வச்சுருக்கு. இதெல்லாமே வந்து அரைச்சி தான் அந்த குழம்பு வந்து பண்ணுவோம் ஆக்சுவலி. இந்த பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா பூஜைக்கு வந்து எல்லாம் ரெடி பண்ணி வச்சேன். சுவாமிக்கு நைவேத்தியம் பண்ணுறதுக்காக சுவாமிக்கு பூவெல்லாம் ஃபுல்லாக போட்டு அதுக்கப்புறம் விளக்கேற்றி அந்த மாதிரி எல்லா வேலைகளும் வந்து ஃபஸ்ட்டு முடிச்சாச்சு. ஸோ இன்றைக்கி பொங்க பானை வைக்கிறதுக்கு நல்ல நேரம் அப்படின்னு பார்த்தோன்னா, ஒன்று 7 o'clock முன்னாடி வந்து நம்ம பொங்க பானை ஏற்றிடணும். அப்படி இல்லைன்னா 7:30 to 9 வந்து ராகு காலம், அதுக்கப்புறமா வந்து ஏற்றணும். ஸோ நான் 9 o'clock அப்புறம் பொங்க பானை வந்துட்டு கரெக்டாக அடுப்பில் வச்சாச்சு. ஸோ பால் தண்ணியெல்லாம் விட்டு அடுப்பில் வந்து ஒரு 9:30க்கு வந்து பொங்கலை வந்து ஏற்றியாச்சு. பொங்கல் இல்லை, பாலை வந்து விட்டு ஏற்றியாச்சு. இந்த பக்கம் வந்து அரிசி ஊற போட்டிருந்தேன். அண்டு பால் வந்துட்டு பொங்கி வரட்டும், அதுக்கு முன்னாடி வந்து இங்கே வடைக்கு எல்லாம் அம்மா ரெடி பண்ணி வச்சுருந்தாங்க. உளுந்த வடை போடுறதுக்கு எல்லாம் ரெடியாக இருந்தது. ஸோ பொங்கல் பானை வந்துட்டு அப்படி கிழக்கு பார்த்து பொங்க ஆரம்பிச்சது. ஸோ பொங்கினதுக்கப்புறமா நம்ம அரிசியெல்லாம் வந்து எடுத்து போட்டு அப்படி கலர ஆரம்பிச்சிட்டோம். இந்த பக்கம் நீங்கள் பார்க்குறது வந்து இது தாளக குழம்பு. தாளக குழம்பு ரெசிபி ஆல்ரெடி நான் என்னுடைய வீடியோவில் போட்டிருக்கேன். அது வேணும் லிங்க் அப்படின்னா சொல்லுங்கள். எக்ஸலண்ட்டாக இருக்கும் அது சாப்பாடுக்கு. நீங்களும் அதை ட்ரை பண்ணி பார்க்குறதா இருந்தால் பழைய வீடியோ நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். ஏப்ரல் மந்த் போட்ட வீடியோவில் இருக்கும். ஸோ சக்கரை பொங்கல் ஆல்மோஸ்ட் ரெடி ஆயாச்சு. அண்ட் இந்த பக்கம் வடையும் வந்து சூப்பராக கிறிஸ்பியாக வந்து வடை வந்து ரெடி ஆயாச்சு நைவேத்தியத்துக்கு.
சுவாமியோட நெய்வேத்தியத்துக்கு வெத்தலை பாக்கு பழம், சக்கரை பொங்கல், வடை எல்லாம் வந்து ரெடியாக வச்சாச்சு. ஸோ அடுத்து வந்து பூஜை பண்ணி நெய்வேத்தியம் பண்ணுறது தான். ஸோ இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கிறது தான் வந்துட்டு சுவாமிக்கு ஊதுபத்தி காமிச்சிட்டு, சாம்பிராணி காமிச்சிட்டு, அதுக்கப்புறம் நெய்வேத்தியம் பண்ணிவிட்டு தீபாராதனை காமிச்சோன்னா நம்மளுடைய பூஜை வந்து ஓவர்.
ஸோ நம்ம வீட்டு பொங்கல் செலிப்ரேஷன்ஸ் நீங்களும் பார்த்தீங்க, உங்களுக்கு பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். உங்கள் வீட்லேயும் வந்துட்டு பொங்கல் எப்படி செலிப்ரேட் பண்ணீங்க அப்படின்றது நமக்கு கமெண்ட்டில் வந்து ஷேர் பண்ணுங்கள். அப்புறம் இன்னொரு ஒரு சந்தோஷமான டே ஆக்சுவலி இன்றைக்கி. Because இந்த சேனல் ஆரம்பித்து 4 இயர்ஸ் கம்ப்ளீட் ஆகுது. 2020 பொங்கலில் தான் ஆக்சுவலி நான் அந்த சேனலை ஸ்டார்ட் பண்ணேன். ரொம்ப கன்சிஸ்டண்ட்டாக வீடியோ போட முடியல அப்படின்னாலுமே டீசெண்டாக என்னால் எவ்வளோ முடியுமோ அந்தளவுக்கு வந்து இப்போ வரைக்கும் கன்சிஸ்டண்ட்டாக வந்துட்டு போட ட்ரை பண்ணிகிட்ருக்கேன், போட்டுட்ருக்கேன். அதனால் வந்து பொங்கல் வந்து நம்மளுடைய சேனலோடைய ஒரு பர்த்டே அப்படின்னு செலிப்ரேஷன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாம். ஸோ மைட் பி இந்த பொங்கல்லேருந்து இன்னும் ஒரு நல்ல டேக் ஆஃப் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் நம்புகிறேன். ஸோ உங்களுடைய பிளெஸ்ஸிங்ஸும் எனக்கு வேணும். ஸோ நம்ம சேனலை வந்து தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட. So that's it from today's vlog. Again, once again, wish you all a very happy Pongal. அனைவருக்கும் பொங்கல் தின நல்வாழ்த்துக்கள். Thank you so much. Bye.